திருகோணமலையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த முருகேசு கதிரன் அவர்கள் 14-9-2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி கதிரன் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வீரன் சின்னக்குட்டி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பரிபூரணம் அவர்களின் பாசமிகு கணவரும், மகாலிங்கம், காலம் சென்ற சற்குணதாஸ் அச்சா, ரவீந்திரதாஸ் குஞ்சு, ஜெகதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அனுரா, ராஜினி கங்கா, சுதர்சன், சுவேஸ்வரன், ஜெயக்குமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும், குமுதினி, அமுதினி ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், கதிரவேலு, மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான சீனித்தம்பி, கந்தப்பு, தவம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுஜன், அனுஷா சுஜீவன், நிரோஷன், விதுசன், அபிரா, ஜெனிசா, ஸ்வேதிகா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.